ஔவையார் அருளிய மூதுரை.
வணக்கம், வாழ்க வளமுடன். ஔவையாரின் மூதுரை Venbha - 13. கவையாகி கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையல்ல நல்ல மரங்கள். சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் குறிப்பறிய மாட்டாதவன் நல்மரம். ஒரு மனிதனை அவன் மரம் என்று நாம் சொல்வதாக இருந்தால் அவனிடம் அறிவு தேவையான அளவிலே இல்லை என்றுதான் பொருள். காட்டிலே நிறைய மரங்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்றன. அது மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. அறிவு இல்லாதவர்களை மரம் என்று சொன்னால் அது சரியான உவமை இல்லை. ஏனென்றால் மரம் எல்லோருக்கும் உதவியாகவே இருக்கிறது. ஒருவன் படிப்பறிவு இல்லாதவனும் குறிப்பறிவு இல்லாதவனாக இருந்தாலும் அவன் எந்த இதற்கும் பயன்படாதவனாக இருப்பான். அப்படிப்பட்ட மனிதர்களை மரம் என்று சொல்கிறோம். ஆனால் அந்த மரம் இவர்களை காட்டிலும் சிறந்ததாக இருக்கிறது.